Hello friends, welcome to SKAbithiv channel. Sunday morning எடுத்த வீடியோ தாங்க. காலையில் நேரமாகவே எழுந்திருச்சு ஊருக்கு கிளம்பியாச்சு. வீட்டில் வந்து டீ போட்டுட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த டீ பாத்திரம் கழுவுற பொறுமையெல்லாம் எனக்கு பத்தாதுங்க. வீட்டு வேலை கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. மறுபடியும் இந்த பாத்திரம் கழுவுற வேலை வேணாம், அதனால் கடையில் போய் டீ குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் டீ குடிச்சிட்டு தான் நாங்கள் ஊருக்கு கிளம்புனோம். ஊருக்கு போனதுமே அம்மா வந்து தம்பி ஏற்கனவே வந்து எனக்கு களியும் நாட்டுக்கோழி குழம்பும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதனால் வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு. இப்போ களி தாங்க கிளறிட்டு இருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் போகும்போதே களி கிளறிட்டு இருந்தாங்க. சாப்பாடுமே வச்சுருந்தாங்க, களி சாப்பிடாதவங்க சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே களி ரொம்ப பிடிக்கும். இந்த குட்டி பாப்பாவுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருமே வேண்டான்னு சொல்கிறவங்களாம் இல்லை. பாப்பா வந்து நான் களி கிளற வரைக்கும் வெயிலில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் நின்றுட்டு இருந்தது. எனக்கெல்லாம் அந்தளவுக்கு பொறுமை பத்தாது வெயிலில் நிற்கிற அளவுக்கு. நான் போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு நான்லாம் பூ பறிக்க போயிட்டேங்க. பூவெல்லாம் பறிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே அம்மா வந்து களி ரெடி ஆயிடுச்சு, வாங்க எல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. தட்டு எல்லாமே களி உருட்டை தட்டி போடுவாங்க இல்லைங்களா, அங்கேயே கொண்டாந்து வச்சுட்டாங்க. இப்படியே சாப்பிடுங்க, சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லியிருந்தாங்க. களி வந்து பார்க்குறதுக்கு தாங்க கருப்பாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. சின்ன வயசில் எனக்குமே களின்னா பிடிக்காது தான். ஆனால் வந்து இப்போல்லாம் சாப்பிட்டு பழகுனதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பசங்களுக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அம்மா பெரிய பெரிய களியாக பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க தட்டத்தில். இவ்வளோ பெரிய சைஸில் எங்களால் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு களியை பாதி பாதியாக எடுத்து எல்லாருமே ஷேர் பண்ணி அப்படி சாப்பிட்டுக்கிட்டேங்க. இது நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால இது வந்து முட்டையிடுற கோழி. அதனால் பாருங்கள் முட்டையுமே இருந்துச்சு. கரெக்டாக எனக்கே வந்து முட்டை கிடச்சிருச்சு. நல்லா இருந்தது. களியும் கறி குழம்பும் செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. அம்மா செய்கிற களி கறி குழம்பு மாதிரி எங்கேயுமே வராதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது உண்மைதாங்க. இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஈவினிங்கே வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். தம்பிங்கெல்லாம் பஸ்ஸில் வச்சு விட்டு நாங்களும் தம்பி ஃபேமிலியும் கிளம்பியாச்சு. அப்படியே போகிற வழியில் மழை வேறு, அப்படியே கொஞ்சம் வெயிலும் இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் டீ குடித்தா தலைவலி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால டீ குடித்தாச்சு. குட்டீஸ் ரெண்டு பேருமே டீ வேணான்ட்டாங்க. தம்பிக்கு வந்து பானிபூரியும் பாப்புக்கு வந்து ஐஸ்கிரீமும் தான் வாங்கி கொடுத்தாங்க.
இல்லை வேண்டாம், எனக்கு வேணாம். நீ வேணா வாங்கி சாப்பிடு.
டீ எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு thanks.